ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு லஞ்சுக்கு சுட சுட ரசம் சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆனால் அப்படிப்பட்ட ரசத்தை செய்கிறதுக்கு உங்ககிட்ட இந்த பொடி இருந்தால் போதும். bachelor's, working women யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுட்டு இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ அப்படிப்பட்ட பொடியை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சீரகம், காஞ்ச மிளகாய், குருமிளகு, துவரம்பருப்பு எல்லாமே ஒரு கை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வெறும் கடாய் வச்சுக்கோங்க. அதில் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா கொட்டி மெதுவாக ஃப்ரை பண்ணுங்கள். கருக விட்டுறக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு குருமிளகு கொட்டி ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு. ஆல்ரெடி நம்ம குருமிளகு ஃப்ரை பண்ணனால அந்த பேன் கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். ஸோ பருப்பு சீக்கிரமாகவே அதில் ரோஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். கைவிடாமல் லேசாக நல்லா வறுத்து விடுங்க. அது பொரிஞ்சு உங்களுக்கு அந்த பருப்பு ஸ்மெல்லெல்லாம் தெரியும். அப்போது அது ரெடி ஆகிடுச்சின்னு தனியாக எடுத்து கொட்டிடுங்க. இதே மாதிரி சீரகம் அண்ட் காஞ்ச மிளகா ரெண்டுத்தையும் பேனில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருங்க. அப்போ தான் இது ஆறும். அதுக்கப்புறம் நம்ம அரைக்க போயிடலாம். ஸோ இந்த பொடியை நீங்கள் நிறையா நாள் வெளியவே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எப்போல்லாம் ரசம் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த பொடியை நீங்கள் போட்டு ரசம் பண்ணலாம். ரசம் வைக்கிற வேலையும் ஈஸியாக முடியும் அண்ட் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்கள் நார்மலாக ரசம் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும்னா இந்த பொடி இருந்ததுன்னா உங்களால் 5 நிமிஷத்தை சேவ் பண்ண முடியும். இது எல்லாத்தையும் அப்படியே 5 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா நம்ம மிக்சர் ஜாரில் கொட்டிட்டு இது கூடவே ஒரு பெரிய ஸ்பூன் ஃபுல்லாக மஞ்சத்தூள், உங்களோட டேஸ்ட்டுக்கேற்ப பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா பவுடர் கன்சிஸ்டன்சி வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பவுடரையுமே உடனே நீங்கள் கண்டெய்னரில் போட வேண்டாம். அதையும் வெளியே 2 மினிட்ஸ் ஆற விடுங்க. இப்போ இந்த பவுடர் நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 வாரம் கிட்ட இது வரும். தாராளமாக நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நார்மலாக எப்போல்லாம் ரசம் செய்கிறீங்களோ அந்த மெத்தடில் செஞ்சுட்டு இந்த பவுடரை மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றாப்புல தூவி விட்டுட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ரசம். ஆஃபீஸ் போகும்போது நீங்கள் காலைல எழுந்திரிச்சு இதை செய்யணுமே அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். நீங்கள் இந்த பவுடர் செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு 5 நிமிஷத்தில் நீங்கள் ரசம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அந்த பவுடர் ஆட் பண்ணி ரசம் ஒரு நல்லா நுரக்கட்டி வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றலாம். சுட சுட ரசம் ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இப்போது இது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சூடான சாதத்து மேலே அப்படியே நம்ம சுட சுட செஞ்ச ரசத்தை ஊற்றுங்க, நல்லா கம கமன்னு வாசனை வரும். இது கூட சைட் டிஷ்ஷாக நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து கலர் அப்பளம் வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் அப்பளம், சீரக அப்பளம், பப்படம் இப்படின்னு சைட் டிஷ்ஷை அடுக்கிக்கிட்டே போகலாம். எல்லா சைட் டிஷ் கூடயும் அல்டிமேட் காம்போவாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாமே உடனுக்குடன் வந்து சேரும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். Thanks for வாட்சிங்.